நாளை தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கரூரிலே தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது karur மாவட்ட ரஜினி மக்கள் மன்ற நிர்வாகிகள், தொண்டர்கள் சுமாராக 250 பேருக்கு மேற்பட்டு அதிமுகவில் இணையலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். அது விஷயமாக இன்று ப்ரெஸ் மீட் பண்ணி கொடுத்துருக்கோம், ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து 8:30 மணிக்கு வரும்போது நாங்கள் வந்து சிஎம் முன்னிலையில் நாங்கள் வந்து இணையலாம்னு இருக்கோம். நாளைக்கு தமிழக முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் கரூரிலே தேர்தல் பிரச்சாரம் செய்ய வரும் பொழுது karur மாவட்ட ரஜினி மக்கள் மன்ற நிர்வாகிகள், தொண்டர்கள் சுமாராக 250 பேர் ஏடிஎம்கேயில் எங்களை இணைத்துக் கொள்வதென்று முடிவு செய்துள்ளோம். ஒரு தமிழக முதல்வர் என்று ஒரு விவசாயி முன்னிலையில் எங்களை இணைத்துக் கொள்வது பெருமையாகவும் சந்தோஷமாகவும் நாங்கள் கருதுகிறோம். மேலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு முதலமைச்சர் இல்லாமல் சாதாரண மக்களோடு மக்களாக கலந்து நல்ல முறையிலே ஆன்மீக வழின்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான எங்களுடைய அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய ஒரு கொள்கைப்படி சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறார். அதாவது எந்த ஒரு வன்முறை இல்லாமல் தமிழகத்தை அமைதியான பூமியாகவும் முன்னேற்ற பூமியாகவும் வருங்கால சந்ததிக்கு நல்ல ஒரு வழிவகைகளை செய்வதற்கான சூழ்நிலைகளை உண்டு பண்ணி வருகிறார். அந்த சூழ்நிலையிலே நமது போக்குவரத்து அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களும் இந்த மாவட்டத்திலே பல நல்ல திட்டங்களை, அதாவது கரூரிலே கானகத்திலே karur அப்படிங்கிறது தடுப்பணை, இது மாதிரி பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. அவருடைய ஒரு நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு அரசியல் போக்குவரத்து பிடிச்சு போயிட்டு நாங்கள் இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து முதலமைச்சர் தலைமையில் நாங்கள் எங்களை ஏடிஎம்கில் இணைச்சிக்கிறோம். பட் எந்த சூழ்நிலையிலையும் தமிழகத்தில் அராஜகம் இல்லாத ஒரு நல்ல அமைதியான சூழ்நிலையை உண்டு பண்ணுவதற்கு ஒரு ஆன்மீக அரசியல்னு சொன்னால் வந்து மற்றபடி இந்து அப்படிங்கிற மாதிரி தான் இல்லை. ஆன்மீக அரசியல்னால் எல்லாத்துக்கும் கடவுள், அது வந்து முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒன்று தான். அந்த ஆன்மீக அரசியலுங்கிறது தவறுதலாக புரியாமல் அமைதியான ஒரு வழியில் அன்பான ஒரு வழியில் தமிழகத்தை நடத்தக்கூடிய, தமிழ்நாட்டு இந்தியாவிலேயே ஒரு நல்ல மாநிலமாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இப்போ ஏழ்மையான ஒரு விவசாயிக்கு இருக்குங்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியது. அந்த வகையில் அவரோட நான் இணைஞ்சு பணியாற்றுறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. அந்த வகையில் நாங்கள் வந்து நாளைக்கு இணைஞ்சு அவருடைய நல்ல திட்டங்களுக்கும் இங்கே இருக்கின்ற போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய பல பணிகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அந்த வகையில் நாளைக்கு ஏடிஎம்கில் சேரும்.
என்ன?
நம்ம வந்து இப்போ தலைவருடைய ஒரு கட்சியில் இருக்கான்னு சொன்னாவே நல்ல மனுஷன்பா அப்படிங்கிற ஒரு நல்ல நேம் இருக்குது எங்களுக்கு எல்லாத்துக்குமே. நாங்கள் அரசியல் பண்ண வரல, ஒரு ஆன்மீக பணியாக இதை வந்து பண்ணணும்னு நினச்சி தான் நாங்கள் வந்து தலைவரோட போனோம். எங்களுக்கு வந்து அரசியலில் பண்ணி நாங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு எங்கள் தலைவர் சொல்லிட்டாரு. பணம் சம்பாதிக்கிற மோட்டிவ் இருக்கிறவங்க யாரும் வராதிங்கன்னாங்க. அது மாதிரி ஆட்களாக தான் நாங்கள் வந்து தலைவர் கூட இணைஞ்சோம். எதுக்கு? சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பணி செய்யணுங்கிற ஒரு மோட்டிவ் தான் பண்ணணும். அந்த வகையில் இந்த இயக்கத்தில் சேரும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய வாய்ப்புகள் கிடைக்குங்கிற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு தான் இதுக்கு போகிறோம். மக்களுக்கு கண்டிப்பாக எங்களுடைய மேலே இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம், நம்பிக்கை அது ஓட்டாக கண்டிப்பாக பிரதிபலிக்கும். எப்படின்னா கட்சி சார்பாக இல்லாது நடுநிலையாக இருக்கிறவங்க ஓட்டு தான் வந்து ஒரு தொகுதியினுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஓட்டு. அந்த வகையில் எங்களை மாதிரி சார்ந்தவங்களுக்கு தலைவர் ரஜினின்னு சொன்னாவே சார் பொதுவாக எல்லா மக்களும் விரும்பக்கூடிய ஒரு நபர். அவருடைய தடத்தில் வந்த எங்களை எல்லாமே வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி இன்னும் வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவு தர்றாங்க. அந்த நம்பிக்கையை நாங்கள் போய் காப்பாற்றுவோம். இந்த ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு நடுநிலையான வாக்காளர்கள் அனைவரும் கண்டிப்பாக எங்களை சார்ந்த கட்சிக்கு ஏடிஎம்கேக்கு கண்டிப்பாக வாக்களிப்பாங்க. அது 4 தொகுதி இல்லை, டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற 234 தொகுதியும் அது பிரதிபலிக்கும். அதற்கான வெற்றிக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நல்லபடியாகவே இருக்கும்.